Hi hello friends, welcome to Thendral vlogs. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். அரிசியும் பருப்பு சாதம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அரிசியும் பருப்பு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் ஊற்றி செய்ய போகிறேன். கொஞ்சமாக குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டேன். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு சீரகம் கூட போடலாங்க. என் பசங்களுக்கு சீரகம் பிடிக்காததுனால நான் போடல. ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூணு வரமிளகாய்ங்க, அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. இது வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு, சாரி ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு. இது வந்து இடிக்கல்ல தட்டி வச்சுருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு. அரிசி ஊற வச்சுட்டேன். அரிசி கூடவே வந்து நம்ம பருப்பையும் ஊற வச்சிடலாம். ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு. ஓகே, இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம், மிளகாயும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டால் நல்லா நல்லா இருக்குங்க. எங்களுக்கு சேராது, அதனால் நான் வர மிளகாய் சேர்த்திக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வந்து நீங்கள் பொடி பொடியாக சாப் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து பூண்டு வெறும் பூண்டு தான் தட்டி போடுவேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தட்டிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸுங்க. டக்குன்னு என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு தெரியலன்னா ஒன் பாட் ரைஸாக இதை நாங்கள் வச்சுருவோம். தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் போதும். ஆனால் தென் மாவட்டங்களில் வந்து இது இந்த ரைஸ் வந்து தெரியாது, அவ்வளோக்கா ஃபேமஸ் இல்லை. எங்கள் ஊரில் வந்து அரிசி பருப்பு சாதம், இந்த தட்டைப்பயிர் சாதம் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அது கிராமத்து பக்கமெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க. நம்மளுக்கு ஈஸின்னு பாருங்களேன். ஏதாவது அவசரமாக நம்ம வெளியில் போ கிளம்ப வேண்டி இருந்ததுன்னா ஒன் பாட் ரைஸாக நம்ம செஞ்சுட்டு செஞ்சு சாப்பிட்டு கிளம்பிக்கலாம். இல்லை நைட்டுக்கு கூட ஒரு வேளைக்கு நம்ம ஏதாவது சைட் டிஷ் வச்சுட்டு இந்த மாதிரி அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தியும் கூட, ஏன்னா நம்ம துவரம் பருப்பெல்லாம் போடுறோம்ல. இப்போ வெங்காயம் மிளகா வதங்கிடுச்சு. இஞ்சி சாரி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு போட்டோங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. எங்கிட்ட இப்போ தீந்துருச்சு, ஸோ நான் போடலை. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு.
நான் அதுக்குள்ளே இந்த கழுவியை சாரி இந்த அரிசியை கழுவி கழுவி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றரை டம்ளர் அரிசி தாங்க, சின்ன குக்கரே போதும் நம்மளுக்கு. பட் இந்த குக்கர் என்னன்னு தெரியல, நேற்று இருந்து விசில் சரியாக வரமாட்டேங்குது. சரின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி நான் அந்த ஃபோர் லிட்டர் குக்கரை வச்சுட்டேன், வேறு வ வழி இல்லாமல். தக்காளி வதங்கிடுச்சுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு என்ன மசாலா பிடிக்குமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் பாட்டியெல்லாம் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தான் ஆட் பண்ணுவாங்க. நான் இப்போ கரம் மசாலா ஆட் பண்ண போகிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி ஆட் பண்ணி ஒரு கலரை கிளறி விட்டுறலாங்க. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நான் மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, அந்த அரை டம்ளர் ப பருப்புக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி, மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா முதல்ல தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் வரட்டும். வெயிட் போட்டுங்க, ரெண்டு விசில் வரட்டும். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாங்க. சாப்பாடு செம்மையாக ரெடி ஆகிருக்கும். நம்மளுக்கு அரிசி பருப்பு சாப்பாடு ரெடி. லைட்டாக இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நெய் ஊற்றி சாப்பிட்லாம். இல்லைன்னா ஏதாவது டச்சர் உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.